பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, இறைவனுடைய கிருபை மிக பெரியது. வானம் பூமியை படைத்த அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா, அண்ட சராசரங்களை படைத்த அல்லாஹு தஆலா நம்முடைய தேவைகளை கேட்கும் பொழுது ஒரு கிலும் மறுப்பதில்லை. உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, துஆ செஞ்சா கபூலாகும் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது எனக்கு. ஆனால் மக்கள் துஆ செய்யவில்லையே சரியான முறையிலே என்பதில் தான் வருத்தமாக இருக்கிறது என்று சொல்வார்கள். ஆகவே கண்ணியத்திற்குரிய உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரிதான், கஷ்டங்கள் இருந்தாலும் சரிதான், அனைத்துக்குமே அல்லாஹ்வுடைய குரானிலும் நபி வழியிலும் தீர்வு இருக்கிறது. அதை நம்ம முறைப்படி செஞ்சோம்னு சொன்னால் நிச்சயமாக எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு நாம் பெற்றுக்கொள்ள முடியும். எல்லா கடன்களையும் அழைத்து விட முடியும். எல்லா தேவைகளையும் பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய வீடியோவை பார்த்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் இதை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, இப்போ அதிகமான மக்கள் நம்முடைய வீடியோ பார்க்குறீங்க. புதுசாக பார்க்குறவங்க வலது பக்கம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் ஒரு சிவப்பு ஒரு பட்டன் இருக்கும். அதை நீங்கள் அழுத்துனீங்கன்னா ஒரு பெல் பட்டன் வரும். அதையும் அழுத்தினா 3 பெல்லு வரும். அதில் மேலே உள்ள ஆளுங்கிற பெல் அழுத்துனீங்கன்னு சொன்னால் நம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால நமக்கு இன்னும் அதிகமான வீடியோக்கள் உங்களுக்கு போடுறதுக்கு ஒரு ஆர்வம் உண்டாகும். மற்றபடி உங்கள் அனைத்து பிரச்சனைக்குமே நாம் குரான் நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்க விரும்புனீங்கன்னு சொன்னால் இடது பக்கம் பாருங்கள், கீழே பிரைட் தமிழ் பேனர் இருக்கும். அது நீங்கள் தொட்டிங்கன்னா என்னுடைய வீடியோ எல்லாமே வந்துடும். அதில் போய் என்ன செய்யலாம், நீங்கள் உங்கள் பிரச்சனைக்கு அனைத்தையுமே பார்த்து வீடியோக்களை தேர்ந்தெடுத்து அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கண்ணியத்திற்குள்ளே இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு சொன்னால், கஷ்டங்கள், கஷ்டம், கடன் இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தில் எவ்வாறு அதனை சரி செய்து கொள்வது. ஒரு தடவை ஒரு மனிதர் அலி ரதி அல்லாஹு தாலான்னுட்ட சொல்கிறாங்க, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டம் இருக்கிறது, கடன் இருக்கிறது. அவர் வந்து அடிமையாக இருந்தவர். அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர்றதுக்காக வேண்டி அந்த முதலாளிகளுக்கு ஒரு ஒப்பந்தம் எழுதி கொள்வார்கள். இவ்வளோ பணம் தர்றேன், அதை கொடுத்தா என்னை அடிமையிலிருந்து விடுவித்து விடுங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவர் வந்து ஒரு ஒப்பந்தம் எழுதியிருக்கிறார், இவ்வளோ பணம் தரேன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த பணத்தை அவரால் கொடுக்க முடியவில்லை. இது ரொம்ப வருத்தப்பட்டு அவர் சொல்கிறார். அப்போ அலி ரலியல்லாஹு சொல்கிறாங்க, நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு துவாவை நான் கற்றுத்தர்றேன். இதை நீ ஓதினேன்னு சொன்னால் மலையளவு கடனில் இருந்தாலும் நீ அதிலிருந்து வெளியே வரலாம், அதையும் அல்லாஹ் அழைத்து விடான்னு சொல்லும் பொழுது அதை கற்றுத்தாங்கன்னு சொல்கிறாங்க, இவங்க கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த துவாவை நம்ம இன்ஷா அல்லாஹ் இப்போ நம்ம சொல்லுவோம். அது மாத்திரம் இல்லாமல் நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுவோம். அதை பார்த்தீங்கன்னா அது அரபிலையும் தமிழ்லையும் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் பார்க்கும்போது எழுதிக்குங்க. அது என்ன துவான்னு சொன்னால், அரபியில் சொல்லக்கூடிய துவா, அல்லாஹ் மக்ஃபினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக்க, அல்லாஹு மக்ஃபினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக்க வ அக்னினி பி ஃபதுலிக்க அம்மன் சிவாக். திர்மிதியில் வரக்கூடிய ஹதீஸ். இதுக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னால், அல்லாஹுவே ஹராத்தை விட்டும் பாதுகாத்து ஹலாலை கொண்டு என்னை போதுமாக்குவாயாக. அல்லாஹ்வே ஹராத்தை விட்டும் என்னை பாதுகாத்து ஹலாலை கொண்டு என்னை போதுமாக்குவாயாக. மற்றவருடைய தேவையை விட்டும் என்னை பாதுகாத்து உன் கிருபையை கொண்டு என்னை போதுமாக்குவாயாக. இது ரெண்டு துவா. ஒன்று, அல்லாஹ்வே ஹராத்தை விட்டு என்னை பாதுகாத்து ஹலாலை கொண்டு என்னை போதுமாக்குவாயாக. மற்றவருடைய தேவையை விட்டும் என்னை பாதுகாத்து உன் கிருபையை கொண்டு என்னை போதுமாக்குவாயாக. இதுதான். இது தமிழில் நீங்கள் சொன்னாலும் சரி தான், அரபியில் சொன்னாலும் சரி தான். தமிழில் சொன்னாலும் அல்ஹம்துலில்லாஹ். இது எப்படி நம்ம கேட்குறது அப்படின்னு சொன்னால், டெய்லி 100 தடவை ஸலவாத் ஓதுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 100 தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் 100 தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் 100 தடவை. இந்த துவாவை 41 தடவை, அதுக்கப்புறம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 100 தடவை இது ஓதி முடிஞ்சால் காலை மாலை இல்லைன்னா டெய்லி ஓதி நீங்கள் ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையில் எவ்வளோ பெரிய மலையளவு கடன் இருந்தாலும் அது சரியாயிரும், எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் அது சரியாயிரும் இன்ஷா அல்லாஹ். இது வந்து சோதிக்கப்பட்ட ஒரு உண்மை. ஆகவே அன்பிற்கினியவர்களே, இதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக வச்சு துவா செய்யுங்க. நம்ம அல்லா இடத்துல கேட்பது நமக்கு கிடைக்கணும்னு சொன்னால் சில விஷயங்களை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். அப்படி சரி செஞ்சால் தான் எல்லாமே நமக்கு கிடைக்கும். எதுவாக இருந்தாலும் சரி தான், நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை துவாவும் கபூலாவதற்கு நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். எப்படி மாற்றணும்? முதல்ல இஸ்லாமிய கடமைகளை நீங்கள் சரிவர நிறைவேற்ற வேண்டும். அதுக்கு முன்பாக பாவ மன்னிப்பு. நீங்கள் எத்தனையோ தப்பு செஞ்சுருப்பீங்க, தொழுகாமல் வந்திருப்பீங்க, எல்லாத்துக்கும் சேர்த்து 2 ரக்கா தொழுது, யா அல்லாஹ் நான் இதுவரை பாவம் செய்து விட்டேன், உனக்கு மாறு செய்து விட்டேன், என்னை மன்னிப்பாயாக அப்படின்னு ரெண்டு ரக்கா தொழுது கேட்டிங்கன்னா அத்தனையும் எல்லாம் மன்னிச்சிருவான். இதுக்கு முன்னே எத்தனை பாவம் செஞ்சாலும் மன்னிச்சிருவான். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், 5 நேர தொழுகைகளை அந்த நேரத்தை தொழுங்க. சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகையை விடாமல் தொழுங்க.
தஹஜ்ஜத், இஷ்ராக், லுஹா, அவ்வாபின் தொழுவுக்கு முயற்சி பண்ணுங்கள். இதெல்லாம் நான் என் வீடியோவில் போட்டிருக்கேன் எப்படி தொழுவுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஜக்காத்து கொடுக்கறது, ஹஜ் செய்கிறது, நோம்பு நோக்கிறது எல்லாம் சரியாக செய்யுங்க. 5 கடமையில சரியாக செய்யுங்க. காலை மாலை தஸ்பீஹாத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக ஓதிட்டே வாங்க. மூன்றாம் கலிமா சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அலியுல் அலீம் 150 தடவை, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் 100 தடவை, அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி 100 தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் 100 தடவை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 150 தடவை. இதை காலை மாலை விடாமல் ஓதிட்டு வாங்க. குரானை காலையில் அரை மணி நேரம், சாயந்தரம் அரை மணி நேரம் விடாமல் ஓதுங்க. குரான் ஓத தெரியலையா, வாட்ஸ்அப்பில் 3 மணி நேரத்தில் குரான் எப்படி ஓதுன்னு நம்ம போட்டிருக்கோம். அதில் ஜாயின் பண்ணுறதுக்கு 98 40 92 59 49 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்பினா அந்த குரூப்பில் இணைச்சிருவாங்க. மனைவி செய்ய வேண்டிய கடமை, கணவன், பெற்றோர், பிள்ளைகள் செய்ய வேண்டிய கடமை எல்லாம் சரியாக செய்யுங்க. உங்கள் கையை கொண்டும் நாக்கை கொண்டும் யாருக்கும் எந்த விதமான அநியாயம் இழைச்சிடாதீங்க. ஒரு ரூபா மதிப்புள்ள பொருளாக இருந்தாலும் உரியவர்கிட்ட திருப்பி கொடுத்துருங்க. அது மாத்திரம் இல்லாமல் வட்டி வாங்குறது, செய்வினை, விபச்சாரம் செய்கிறது, குடிக்கிறது, சூதாட்டம், இது போல பெரிய பாங்களோடு தவிர்த்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய கிருபையில் உங்களை நீங்கள் மாற்றி இந்த அமலை செய்யும் பொழுது முழுமையான வெற்றி நீங்கள் பார்க்க முடியும். அல்லாஹ் பக்கம் திரும்புங்க, அல்லாஹ் உங்கள் பக்கம் திரும்புவான் இன்ஷா அல்லாஹ். இது சந்தேகமே கிடையாது. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இந்த உலகத்தில் வந்திருக்கிறது என்ன சொன்னால் ஒரு சோதனை. மறுமையிலே வெற்றி பெறுவதற்காண்டு ஒன்று சொர்க்கம், ஒன்று நரகம். நரகத்தில் போனால் நெருப்பு முழுவதும் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். சொர்க்கம்னு சொன்னால் ராஜாவுக்கு மேலே உள்ள அனைத்து விஷயம் நமக்கு கிடைக்கும். ஒரு உண்மையான விசுவாசி, உண்மையான புத்திசாலி நெருப்பை விட்டு பாதுகாத்து சொர்க்கம் செல்வதுதான் போக விரும்புவான். அப்படிப்பட்டவரால் நீங்கள் ஆகிக்கொள்ள வேண்டும். இந்த ஒரு நிமிஷம் போதும் உங்களை மாற்றுறதுக்கு. ஒரு நிமிஷம் நீயத்தை போதும் எல்லாத்தையும் மாற்றிடும். ஆகவே நீங்கள் மாறுங்கள், அல்லாஹ் வெற்றி தருவான். அது மாத்திரம் இல்லாமல் நம்முடைய அனைத்து அமலையும் சுத்தம் செய்வதற்கு திக்ரே கல்வி என்று மறைத்து வைக்கப்பட்ட ஒரு திக்ர் இருக்கிறது. அது என்னுடைய யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இதே திக்ர் ஆரம்ப பேச்சுன்னு போட்டிருப்பேன். அதையும் காலை மாலை 20 நிமிஷம் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்கு உங்களுடைய வாழ்க்கை வரும். நீங்கள் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை பார்ப்பீங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. இது அனைத்து மக்களுக்கும் நீங்களும் ஷேர் செய்து நன்மையான விஷயங்களை பங்குதார ஆகிக்கொள்ளுங்கள். வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.